குழு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ மணப்பாறையில் திரு ரெக்ஸ் ஐயா அவங்களுடைய தோட்டத்தில் இருக்கோம். வாழையினுடைய பதிவு இது. பார்த்தீங்கன்னா தெரியும் வாழை எவ்வளவு அற்புதமாக வந்திருக்கு. வெப்பாத்தி குழி எடுத்தாச்சு, இப்போ தான் எடுத்துருக்கிறாங்க சமீபத்தில். வெப்பாத்தி குழி எடுத்து தே நீர் பாசனம் தேவைப்பட்டால் பாய்ச்சணும் அப்படிங்கிற அடிப்படையில், தேவைப்பட்டால் பாய்ச்சணுங்கிற அடிப்படையில் பைப் லைன் போட்டிருக்கு. சரியா? தேவைப்பட்டால் தான். எவ்வளோ நல்லா தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மாசி மாதம் பிறந்துட்டு இப்போதைக்கு தண்ணி தேவையில்ல. நல்ல வளர்ச்சி நிலை இருக்குங்கிறது பார்த்தீங்கனாலே தெரியும். எவ்வளோ துளிர் வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ துளிர் இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே நல்ல துளிர், அப்படியே அப்படியே ரொம்ப நல்லா உற்சாகமான மனநிலையில் இருக்குங்கிறது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எப்படி இலையை விரிச்சிட்டு இருக்கு பாருங்கள். சூரியனை பார்த்து இலை எல்லாமே விரிச்சிட்டு இருக்கு. நல்ல க அந்த இதை வந்து ஒளியை வந்து வாங்குது. புதிய புதிய இலைகள் வந்தபடியாகவே இருக்குது. சரியா? நல்ல செழிப்பாக வந்துட்டுருக்கு வாழை. நல்ல ஒரு அற்புதமான முன்மாதிரியை நம்ம இங்கே பார்க்கலாம். இது எத்தனை அடி? இருபது அடிங்களா ஐயா? பதினாறு அடியா ஐயா? வாழை எத்தனை அடி இடைவெளிங்கய்யா?
ஐயா பதினாறு அடிங்கய்யா.
பதினாறு அடி இடைவெளி. பதினாறு அடி இடைவெளியில் வச்சுருக்கோம். தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். இப்போ தான் இது வந்து முதலாம் ஆண்டு மக விளைச்சல் எப்படி இருக்குது, அடுத்தடுத்த ஆண்டுகளில் எப்படி விளைச்சல் வருது அப்படிங்கிறத தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு இது. இனிமேல் களை வெட்ட போகிறதில்ல, எதுவுமே இல்லை. சரியா? பார்த்தீங்கன்னா தெரியும், புல் பூண்டு எதுவுமே இல்லை. வெப்பாத்தி குழி எடுத்துருக்குறோம். தேவை இருந்தால் தண்ணி பாய்ச்ச போகிறோம், அவ்வளோதான் வேலை இது. சரியா? நல்லது. இப்போ தண்ணி பாய்ச்சறதுக்காக நான் வேலை நடந்துகிட்ருக்கு. மீண்டும் பதிவுகளில் சந்திப்போம். தொடர் பதிவுகளில் இதை பார்ப்போம். யாராவது விரும்புகிறவங்க பக்கத்தில் இருந்தீங்கன்னா மணப்பாறையில் திரு ரெக்ஸ் ஆசிரியர் அவங்களோட இடம் இது, வந்து பார்த்துக்கலாம். நன்றி.